ஒரு ஆட்சி, ஒரு முதலமைச்சர், 30 பேர் கேபினெட் மந்திரி, 234 எம்எல்ஏல ஒரு 150 எம்எல்ஏக்கள், இவர்கள் சேர்ந்து ஒரு ஆட்சியை நடத்துகிறார்கள் சொன்னால் அந்த ஆட்சி மக்களுக்கு ஒரு நல்ல அரசாங்கத்தை கொடுக்க வேண்டும், மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும். மக்களுக்கு என்ன தேவை, முதலூர்பேட்டை மக்களுக்கு என்ன தேவை, நெசவாளர்களுக்கு என்ன தேவை, விவசாயிகளுக்கு என்ன தேவை, தொழிற்சாலைகளுக்கு என்ன தேவை, இளைஞர்களுக்கு என்ன தேவை, வேலைவாய்ப்புக்கு என்ன செய்ய வேண்டும், சாலை வசதிக்கு என்ன செய்ய வேண்டும், நெசவாளர்கள், விவசாயிகள் எல்லாம் துறைதோறும் துறைதோறும் திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும், வேலை செய்யணும். தான் அந்த ஆட்சியாளர்களுடைய பணி. இவன் இந்த 4 வருஷம் ஒண்ணுமே செய்யாம கடந்த 4 மாதமா ஒரே பேரு, புது புது திட்டம், நான் முதல்வன், நான் புதல்வன், உங்களுக்கு ஸ்டாலின், மக்களுக்காக ஸ்டாலின், உங்கள் வீட்டில் ஸ்டாலின், எங்கள் வீட்டில் ஸ்டாலின். என்னையா இது? யாரை ஏமாத்துற? என்ன திட்டம்? திட்டமே கிடையாது. சத்தியமா சொல்ல திட்டமே கிடையாது. பொய் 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 பொய், பொய்யை தவிர ஒண்ணுமே கிடையாது.